மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவரையும் 2024 மாதா பிறந்த நாளுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். Welcome, welcome, welcome. அற்புதமான மாதாவுடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாட போகிறோம். அதற்கு உங்களுடைய திறமைகள் எல்லாம் நீங்கள் பரிசாக கொடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்ன விவரம் எப்படின்றத இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். எத்தனை போட்டிகள் நடக்க போகுதுன்னு நீங்கள் கேட்பீங்க. 15 போட்டிகள் நடக்கப் போகின்றது. சரி, இந்த 15 போட்டிகள் விவரம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு இந்த போட்டிகள் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் விவரங்கள் தேவைப்பட்டால் ஃபோனில் என்னை கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடலாம். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் கூப்பிட்டு பேசலாம். விவரங்கள் வேணும்னா 9944358435 அப்படின்னு இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டுருக்குது பாருங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் என்னை கூப்பிட்டு இந்த போட்டிகள் பற்றிய உங்களுடைய சந்தேகத்தெல்லாம் நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்ததாக நீங்கள் போட்டிகளை நீங்கள் உங்களுடைய படைப்புகளை நீங்கள் எந்த நம்பருக்கு அனுப்பணுன்னா WhatsAppல் இப்போ சொல்ல போகிற நம்பருக்கு தான் நீங்கள் அந்த உங்களுடைய படைப்புகள் எல்லாத்தையும் அனுப்பணும். தகவலுக்கு மட்டும்தான் இப்போ நான் சொன்ன நம்பரில் நீங்கள் என்னை கூப்பிடணும். படைப்புகளை அனுப்புறதுக்கு இந்த நம்பர் இப்போ வருது பாருங்கள் ஸ்க்ரீனில், அந்த நம்பர் தான் 7708202633. இந்த நம்பருக்கு நீங்கள் உங்கள் படைப்புகளை அனுப்பணும். அதனால் அன்பானவர்களே, மாதாவுக்கு மிகச்சிறந்த பிறந்தநாள் பரிசை உங்களுடைய திறமைகளை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் எல்லாரும் 15 போட்டிகளையும் கலந்து கொள்ளணும். என்னென்ன போட்டின்ற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, போட்டிகளின் விவரங்களை நாம் பார்ப்போம். முதல் போட்டி பாடல் போட்டி. பாடல் வகை பார்த்தீங்கன்னா மாதா பாடல்களாக தான் இருக்கணும். தங்களின் சொந்த வார்த்தைகளில் மாதாவை பற்றிய பாடலாக இருக்கலாம். அந்த பாடலுக்கு நீங்களே இசையமைத்தும் இருக்கலாம். நீங்கள் தான் அதை பாடியிருக்கணும். நீங்கள் பாடுறப்ப இசைக்கருவிகளை மற்றவங்க வாசிக்கலாம், அது அலௌடு. அல்லது சாங் ட்ராக்கையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு மியூசிக்கை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஓட விட்டு நீங்கள் பாடலாம் மாதாவை பற்றி. அப்புறம் ஏற்கனவே வெளியாக இருக்கிற எந்த வகை மாதா பாடலையும் நீங்கள் எடுத்து பாடலாம். எந்த பாட்டு எது வேணாலும் நீங்கள் பாடலாம் மாதா பாடல். பாட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் தான் இருக்கணும். எந்த மொழியில், இந்த ரெண்டு மொழியில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பாடுறத வீடியோவை எடுத்து Telegram ஆப் மூலம், நல்லா கவனிச்சிக்கங்க, WhatsAppல் இல்லை, Telegram ஆப் மூலம் SC அல்லது பாடல் போட்டி அப்படின்னு டைப் செய்து உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி எண் விவரத்துடன் 7708202633. இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கிற அந்த எண்ணுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அனுப்பிச்சிடணும். உங்களுடைய பாடல் வீடியோ 5 நிமிடங்களுக்குள் இருக்க வேண்டும். பாடல் போட்டி யார் யாருக்கு? 3 பிரிவில் பாடல் போட்டி நடக்குது. அதாவது சிறுவர்களுக்கு, துறவியர்களுக்கு, ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸ் கலந்துக்கலாம். மூன்றாவதாக பொது நிலையினருக்கு. இந்த போட்டியினுடைய காலம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் 2ஆம் தேதி முடியுது. ஒரு மாத காலம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய படைப்புகளை செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் எங்களுக்கு அனுப்பணும். செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு மேலே அனுப்புகிற படைப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது முதல் போட்டி. ரெண்டாவது போட்டி கட்டுரை போட்டி. கட்டுரை போட்டிக்கு தலைப்பு என்னன்னா பரிந்து பேசும் தாய். மறுபடியும் சொல்றேன், பரிந்து பேசும் தாய், இதுதான் தலைப்பு. நீங்கள் எழுதுகிற கட்டுரை பகுதிகள் விவிலிய குறிப்புகளுடன் இருக்க வேண்டும். ஒரு கருத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் பைபிள் வசனமும் நீங்கள் சேர்த்து குறிப்பிட்டு, இப்போ உதாரணத்துக்கு திருவெளிப்பாடு 12:1 அப்படின்னு நீங்கள் பிராக்கெட்டில் போட்டு அந்த வசனங்கள்லாம் நீங்கள் மாதாவை கோர்வையாக கோர்த்து நீங்கள் எழுதலாம். அப்போ பரிந்து பேசும் தாய் அப்படின்ற தலைப்பின் அடிப்படையில் உங்களுடைய கட்டுரை இருக்கணும். 2 அல்லது 2 பக்கத்திற்கும் மேலாக உங்கள் கட்டுரை இருக்க வேண்டும். A4 ஷீட்டை பயன்படுத்தி உங்கள் கட்டுரை எழுத வேண்டும். A4 ஷீட்டின் முன்புறமும் பின்புறமும் எழுதலாம். உங்களுடைய கட்டுரை பார்த்தீங்கன்னா தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் இருக்கலாம். இந்த போட்டி ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் 2ஆம் தேதி முடியணும். இந்த ஒரு மாத காலத்தில் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் எழுதிய கட்டுரையை முதல்ல புகைப்படம் எடுக்கணும். அதை எடுத்து 7708202633 ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கிற அந்த எண்ணுக்கு அனுப்ப வேண்டும். WhatsAppல் நீங்கள் அனுப்பலாம். பிறகு உங்களுடைய கட்டுரையை படைப்பை செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு தபால் மூலம், அதாவது இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற அட்ரஸுக்கு நீங்கள் தபாலில் அனுப்பணும். அது செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு உள்ளே அனுப்பிச்சிடணும். அதுக்கு மேலே போனால் படைப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உங்கள் கட்டுரையின் இறுதியில் உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி எண் இதெல்லாம் நீங்கள் இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கட்டுரை நிராகரிக்கப்படும். மூன்றாவது போட்டி ஹைக்கூ கவிதை போட்டி. இந்த ஹைக்கூ கவிதைன்னா 5 வரிகள் தான் இருக்கணும். அதுக்கு மேலே போகவே கூடாது. நீங்கள் 3 வரியில் எழுதலாம், 4 வரியில் எழுதலாம், 5 வரியில் எழுதலாம். அந்த 6 வரிக்கு மேலெல்லாம் போகவே கூடாது. சரி, என்ன தலைப்பு அப்படின்னா பேரின்ப ரசமுள்ள கன்னிமரி. இதுதான் தலைப்பு. எல்லாம் மாதாவை பற்றி தான். மறுபடியும் அந்த தலைப்பை சொல்கிறேன், பேரின்ப ரசமுள்ள கன்னிமரி. இதுதான் ஹைக்கூ கவிதையினுடைய தலைப்பு. ஒருவர் 3 ஹைக்கூ கவிதைகள் அனுப்பலாம். 5 5 வரியாக தனித்தனியாக நீங்கள் அனுப்பலாம். ஒட்டுக்கா ஒரே செயல் மாதிரி எழுதக்கூடாது. தனித்தனியாக நீங்கள் 3 ஹைக்கூ கவிதைகள் அனுப்பலாம், 5 5 வரிகளில். உங்களின் கவிதைகள் தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் இருக்கலாம்.
கவிதைகள் உங்கள் சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். இந்த பேரின்ப ரசமுள்ள கன்னிமரி அப்படின்ற தலைப்பில் தான், அதன் அடிப்படையில் தான் இருக்கணும். மாதாவுடைய புகழை பாடுறது அப்படி இப்படின்னு சம்மந்தம் இல்லாமல், இந்த தலைப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் கவிதை எழுதப்படக்கூடாது. பேரின்ப ரசமுள்ள கன்னிமரி, இதுதான், இதுக்குள்ளே தான் இந்த தலைப்பு வச்சு தான் நீங்கள் எழுதணுமே கவிதை. சரி, இந்த போட்டியினுடைய காலம் ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரைக்கும். ஹைக்யூ கவிதையில் பங்கேற்போர் தங்கள் படைப்புகளை HK அல்லது ஹைக்கூ என டைப் செய்து உங்கள் பெயர், ஊர் விவரத்தையும் டைப் செய்து வாட்ஸ்அப்பில் 7708202633 ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கிற இந்த நம்பருக்கு செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் நீங்கள் அனுப்ப வேண்டும். அடுத்தது நான்காவதாக ஓவியப் போட்டி. தலைப்பு சாத்தானை வீழ்த்தும் மாதா. மறுபடியும் சொல்கிறேன், ஓவிய போட்டிக்கு சாத்தானை வீழ்த்தும் மாதா, இதுதான் தலைப்பு. உங்கள் ஓவியங்கள் வெள்ளை நிற A4 தாளில் இருக்கணும். இந்த போட்டியும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை உள்ள காலத்துக்குள்ளே நீங்கள் அனுப்பலாம். அவ்வளோ நாட்கள், ஒரு மாதம் உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் வரைந்ததை முதலில் ஃபோட்டோ எடுக்கணும். ஆக A4 ஷீட்டில் நீங்கள் வரைகிறீங்களா, அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு 7708202633 ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் DC அல்லது ஓவிய போட்டி என்று டைப் செய்து உங்கள் பெயர், ஊர் விவரத்தையும் டைப் செய்து அனுப்பணும். நீங்கள் வரைந்த A4 தாளின் பின்புறத்தில் உங்கள் பெயர், ஊர், WhatsApp எண் ஆகிய 3 விவரத்தையும் தவறாமல் எழுதி செப்டம்பர் 2க்குள்ளே நீங்கள் இந்த கீழே ஸ்க்ரீனில் போகிற இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பிச்சிடணும். உங்களுடைய பெயர், முகவரி, ஃபோன் நம்பர் இல்லாத படைப்புகள் நிராகரிக்கப்படும். அதனால் அது கட்டாயம். ஸ்க்ரீனில் போகிற அந்த முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய படைப்புகளை அனுப்பிச்சி வச்சிருங்க. அடுத்ததாக ஐந்தாவது வினாடி வினா போட்டி. வினாடி வினா போட்டிக்கான கூகுள் ஃபார்ம் லிங்க் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நமது சேனலில் வெளியிடப்படும். அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் போட்டியில் பங்கேற்கலாம். இந்த போட்டியில் கலந்துக்கணும்னா நீங்கள் உங்களுக்கு இமெயில் இருக்கணும். இமெயில் இல்லாதவங்க இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. அப்போ நீங்கள் உங்களை இந்த போட்டியில் கலந்துக்க உள்ள விருப்பம் உள்ளவர்கள் முதல்ல இமெயில் ஐடியை உருவாக்கிக்கங்க. இந்த போட்டியினுடைய கால அளவும் ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை. ஒருவர் ஒரு இமெயில் ஐடியை வைத்து ஒரு முறை மட்டுமே பங்கேற்க முடியும். 2 தரம் போகணுன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே கட்டாயிரும். நீங்கள் உங்கள் இமெயிலிருந்து ஒரு தரம் தான் அதில் பங்கேற்க முடியும். 10 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் உங்கள் சொந்த முயற்சியில் தெரிஞ்சால் ஆன்சர் பண்ணணும், தெரியலனா விட்டுணும். வேறு எந்த உதவியும் நாடக்கூடாது. கூகுளில் தேடுறது, புக்கை பார்க்குறது, அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் தயவு செய்து செய்யாதீங்க. மாதாவுக்கு அது பிடிக்காது. அதனால் உங்களுடைய நேர்மைத்தனம் இதில் வெளிப்படணும். கேள்விகளுக்கான விடைகளை செப்டம்பர் 8ஆம் தேதி நமது மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் வெளியிடப்படும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் விடைகள்லாம் என்னன்ட்டுன்னு. ஆறாவதாக வீடியோ மேக்கிங் போட்டி.
தலைப்பு தாயை கொண்டாடுவோம். இதுதான் இந்த வீடியோ மேக்கிங் போட்டிக்கு தலைப்பு. எந்த வகையான வீடியோ மேக்கிங் ஆப்பையும் நீங்கள் பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு ஃபில்மோரா, கேன்வா இந்த மாதிரிலாம் இருக்குது ஆப்புங்க. அந்த ஆப்பில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். வீடியோவோட சைஸ் பார்த்தீங்கன்னா அது போர்ட்ரைட் சைஸில் இருக்கணும். அதாவது 9:16 அல்லது 1080 × 1920 அல்லது 996 × 2160 ஃபுல் ஸ்க்ரீனில் இருக்கிற மாதிரி எடுக்கணும். வீடியோவை நீங்கள் போர்ட்ரைட்டில் அந்த இப்போ சொன்ன இந்த விவரங்கள் மூலமாக நீங்கள் எடுக்கணும். நீங்கள் தயாரிக்கிற வீடியோ 59 வினாடிகள் அல்லது ஒரு நிமிடத்திற்குள் இருக்க வேண்டும். ஒரு நிமிடத்திற்கு மேலே போனுச்சுன்னா படைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்போ தாயை கொண்டாடுவோம் அப்படின்ற தலைப்பின் அடிப்படையில் வீடியோ இருக்க வேண்டும். வேறு ஒருத்தருடைய படைப்பை நீங்கள் அனுப்பக்கூடாது. வீடியோ முழுவதும் உங்களுடைய படைப்பாக தான் இருக்கணும். வீடியோவோட பின்னணி இசை தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் இருக்கலாம். இந்த போட்டியும் ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை உங்களுக்கு காலம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சு அனுப்பலாம். உங்களுடைய வீடியோவை Telegram ஆப் மூலம், நல்லா கவனிங்க, இது WhatsAppல் அனுப்பக்கூடாது. இந்த வீடியோவை Telegram ஆப் மூலம் VM அல்லது வீடியோ மேக்கிங் போட்டி என்று டைப் செய்து உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி எண் விவரத்துடன் 7708202633 என்ற இந்த ஸ்க்ரீனில் போகிற எண்ணுக்கு நீங்கள் செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்கப்பட வேண்டும். அடுத்ததாக ஏழாவது போட்டி போஸ்டர் டிசைனிங் போட்டி. இந்த போஸ்டர் டிசைனிங் போட்டிக்கு தலைப்பு என்னன்னா என்றும் கன்னி மாதா. இதுதான் தலைப்பு. எந்த வகையான போஸ்டர் மேக்கிங் ஆப்பையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது ஃபோட்டோஷாப், கேன்வா எதாக இருந்தாலும் சரி, உங்கள் இஷ்டம், அது பூந்து விளையாடுங்க. எந்த சைஸ்லையும் நீங்கள் போஸ்டர் டிசைன் செய்யலாம். ஆப்பை பயன்படுத்தி இந்த என்றும் கன்னி மாதா அப்படின்ற தலைப்பின் அடிப்படையில் போஸ்டர் டிசைன் செய்ய வேண்டும். நீங்கள் போஸ்டர் டிசைன் செய்ய பயன்படுத்திய அந்த ஆப்பினுடைய பெயரை நீங்கள் போஸ்டரை எங்களுக்கு அனுப்புகிறப்ப குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். ஆப்பின் பெயர் வந்து பதிவிடப்படாமல் நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய படைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனால் நீங்கள் அந்த பயன்படுத்தின அந்த ஆப்பை பேரை நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பணும். இந்த போட்டியினுடைய கால அளவு ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை ஒரு மாத காலம் உங்களுக்கு தரப்படுகிறது. உங்களுடைய போஸ்டரை WhatsApp மூலம் PD அல்லது போஸ்டர் டிசைன் போட்டி என்று டைப் செய்து உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி எண் விவரத்துடன் ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கிற இந்த நம்பர் 7708202633 என்ற எண்ணுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும்.
அடுத்ததாக பேச்சு போட்டி. இந்த பேச்சு போட்டியினுடைய தலைப்பு மகிழ்ச்சி தரும் மாமரி. இதுதான் இந்த தலைப்பு. மறுபடியும் சொல்கிறேன், மகிழ்ச்சி தரும் மாமரி, இதுதான் பேச்சு போட்டியுடைய தலைப்பு. உங்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா 2 நிமிடங்கள் 59 வினாடிகள் இருக்க வேண்டும். அதுக்கு மேலே போனுச்சுன்னா வீடியோ நிராகரிக்கப்படும். அந்த மகிழ்ச்சி தரும் மாமரி அப்படின்ற தலைப்பின் அடிப்படையில் உங்களுடைய பேச்சு இருக்கணும். உங்கள் பேச்சில் மேற்கண்ட தலைப்பிற்கான விவிலிய வசனங்கள் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். நீங்கள் அப்பப்போ பைபிள் வசனத்தை, மாதாவோட குறிப்பிடுற பைபிள் வசனத்தை நீங்கள் அவங்க பேச்சில் நீங்கள் சொல்லணும். செல்போனில் உங்கள் பேச்சை படம் பிடித்தால் ஃபோனை குறுக்கு வாட்டமாக, அதாவது செவ்வக வடிவமாக வச்சு லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்கணும். நெடுக்கு வசம், அதாவது நீங்கள் ஃபோன் பேசுகிறீங்களா அந்த மாதிரி நேராக வச்சு எடுக்கக்கூடாது. அந்த மாதிரியான படைப்புகள் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும். கேமராவை உங்கள் முகத்துக்கு நேராக வைத்து படம் பிடிக்கணும். கீழே வச்சுட்டு குனிந்து பேசுவது போல் எடுக்க வேண்டாம். நீங்கள் பேசுவதை வீடியோ எடுத்து Telegram ஆப் மூலம், WhatsApp மூலம் இல்லை, Telegram ஆப் மூலம் 7708202633 என்ற எண்ணுக்கு நீங்கள் செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும். அனுப்பும்போது உங்கள் பெயர், முகவரி விவரத்தை அனுப்ப வேண்டும். இந்த போட்டியின் கால அளவும் ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை ஒரு மாத காலம். அந்த பாலத்துக்குள்ளே நீங்கள் அனுப்பணும். அடுத்ததாக 9வது வீடியோ படப்பிடிப்பு போட்டி. உங்களின் தொலைபேசியில் இருக்கும் கேமரா அல்லது பிற கேமராக்களை பயன்படுத்தி உங்கள் பகுதியில் அல்லது உங்கள் பங்கில் உள்ள மாதா கெபியை அழகிய நயத்துடன் வீடியோவாக எடுக்க வேண்டும். வீடியோ எடுப்பது உங்களின் சொந்த முயற்சியாக அல்லது சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். மற்றவர்களை வைத்து எடுத்தோ அல்லது பிறரின் படைப்பையோ தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். வீடியோவின் சைஸ் என்னன்னா portrait 9:16 or 16:9 இதில் தான் இருக்கணும். போர்ட்ரைட் அதாவது நேராக வச்சு நீங்கள் ஃபோனை வச்சு எடுத்தீங்கன்னா 9:16, லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு எடுத்தீங்கன்னா 16:9. வீடியோவினுடைய அளவு குறைந்தது 1 நிமிடமாகவும் அதிகபட்சமாக 3 நிமிடங்கள் வரையும் இருக்கலாம். அதனால் 3 நிமிஷத்துக்கு மேலே போகாத மாதிரி அந்த வீடியோ இருக்கணும். அதுக்கு மேலே போகக்கூடாது, போனால் வீடியோ நிராகரிக்கப்படும். மாதா கெபி இல்லாத இடங்களில் அங்கு உள்ள மாதாவின் சுரூபங்களை மையப்படுத்தி வீடியோ எடுக்கலாம். இப்போ கெபி இல்லாத பங்கு இருக்குது, இடம் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், ஆலயத்துக்குள்ளே இருக்கிற மாதாவுடைய பீடத்தையோ சுரூபத்தையோ நீங்கள் இந்த மாதிரி வீடியோ எடுத்து அனுப்பலாம். இந்த போட்டியின் கால அளவு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை. உங்களுடைய வீடியோவை Telegram ஆப் மூலம், WhatsApp மூலம் இல்லை, Telegram ஆப் மூலம் தான் அனுப்பணும். அதற்கு பெயர் VC அல்லது படப்பிடிப்பு போட்டி என்று டைப் செய்து உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி எண் விவரத்துடன் ஸ்க்ரீனில் போகிற 7708202633 என்ற எண்ணுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் நீங்கள் அனுப்ப வேண்டும்.
அடுத்ததாக 10வது போட்டி ஆர்ட் டிசைனிங் போட்டி. வரைவதை தவிர்த்து பிற பொருட்களை பயன்படுத்தி மாதாவோடு தொடர்புடைய பொருட்களை செய்ய வேண்டும். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி குச்சி, ஐஸ் குச்சி, அப்புறம் தெர்மாக்கோல், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பொருட்களை பயன்படுத்தி மாதாவுடன் தொடர்புடைய பொருட்களை செய்யணும். ஒருவர் 5 படைப்புகள் வரை செய்யலாம். இந்த போட்டியின் கால அளவும் ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை, ஒரு மாத காலம். நீங்கள் செய்த அந்த படைப்பை ஃபோட்டோ எடுத்து அல்லது வீடியோ எடுத்து WhatsApp மூலம் AD அல்லது ஆர்ட் டிசைன் போட்டி என்று டைப் செய்து உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி எண் விவரத்துடன் ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கிற 7708202633 என்ற எண்ணுக்கு செப்டம்பர் 2க்குள் நீங்கள் அனுப்ப வேண்டும். அடுத்ததாக 11வது போட்டி டெக்கரேஷன் போட்டி. உங்கள் வீடுகளில் இருக்கிற மாதா சுரூபம் அல்லது மாதாவின் படங்களை உங்கள் வீட்டுக்குள்ளேயே அலங்கரிக்கும் போட்டியாகும். சிறப்பான விதத்தில் உங்களின் அலங்கரிப்பு இருக்க வேண்டும். இந்த போட்டியின் கால அளவும் ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை. நீங்கள் அலங்கரித்ததை போட்டோவாகவோ அல்லது வீடியோவாகவோ எடுத்து WhatsApp மூலம் DC அல்லது டெக்கரேஷன் போட்டி என்று டைப் செய்து உங்கள் முகவரி, பெயர், தொலைபேசி எண் விவரத்துடன் ஸ்கிரீனில் போகிற 7708202633 என்ற எண்ணுக்கு செப்டம்பர் 2க்குள் அனுப்ப வேண்டும். அடுத்ததாக 12வது போட்டி நடன போட்டி. நடனத்தினுடைய பாடல் வகை மாதா பாடல்களாக இருக்கணும். வேற எந்த பாடலாகவும் இருக்கக்கூடாது. மாதா சம்பந்தப்பட்ட பாடலாகத்தான் இருக்க வேண்டும். எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் மாதா பாடலாக நீங்கள் தேர்ந்தெடுத்து ஆடலாம். நடன பாடல் தமிழ் அல்லது ஆங்கிலத்திலும் இருக்கலாம். இங்கிலீஷ் பாட்டுக்கு கூட ஆடலாம். நீங்கள் நடனம் ஆடுவதை வீடியோவாக எடுத்து Telegram ஆப் மூலம், இது பாருங்கள் WhatsAppல இல்லை, Telegram app மூலம் தான் எடுக்கணும், அந்த வீடியோவை அனுப்பணும். DV அல்லது நடன போட்டி என்று டைப் செய்து உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி எண் விவரத்துடன் ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கிற 7708202633 என்ற எண்ணுக்கு செப்டம்பர் 2க்குள் அனுப்ப வேண்டும். உங்களுடைய நடனம் 6 நிமிடங்களுக்குள் இருக்கணும். 6 நிமிடங்களுக்கு மேலே போயிடக்கூடாது. 6 நிமிடங்களுக்கு உள்ளே தான் இருக்கணும். இந்த போட்டியின் கால அளவும் ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை. உங்களுடைய படைப்புகளை செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் எங்களுக்கு அனுப்ப வேண்டும். செப்டம்பர் 2க்கு மேலே போனால் படைப்புகள் ஏற்கப்பட மாட்டாது. அடுத்ததாக மிக முக்கியமான போட்டி ஜெபமாலை எண்ணிக்கை போட்டி.
இந்த போட்டியினுடைய நோக்கம் தேவதாயின் பிறந்தநாள் பெருவிழாவிற்கு நாம் ஜெபமாலை பூக்களை மாதாவிற்கு பிறந்தநாள் பரிசாக தருவதாகும். ஏதேதோ போட்டி நடத்துகிறோம், என்னென்னமோ நடத்துகிறோம். மாதாவுக்கு மிகவும் பிடித்த ஜெபமாலைக்குன்னு ஒரு போட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதனால் இந்த ஜெபமாலை ஜெபிக்கின்ற அந்த எண்ணிக்கையை அனுப்புகின்ற ஒரு போட்டியாக இது நம்ம வச்சுக்கிறோம். அதுக்கான விதிமுறைகள் பாருங்கள், நல்லா கவனிச்சுக்கோங்க. தனிநபராக யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம். கால அளவு ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 7 வரை. இது செப்டம்பர் 2 வரை இல்லை, உங்களுக்கு மாதா பிறந்த நாளைக்கு முந்தின நாள் 7ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அப்போ ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 7 வரை இதுக்கான காலம். நீங்கள் ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 7 வரை ஜெபிக்கும் ஜெபமாலைகளின் எண்ணிக்கையை செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை 4 மணிக்குள் WhatsApp மூலம் RC அல்லது ஜெபமாலை எண்ணிக்கை என்று டைப் செய்து உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி எண் மற்றும் நீங்கள் ஜெபித்த ஜெபமாலைகளின் எண்ணிக்கையை ஸ்கிரீனில் போட்டிருக்கிற 7708202633 என்ற எண்ணுக்கு அனுப்ப வேண்டும். ஜெபமாலை எண்ணிக்கையை உண்மையான நேர்மையான மனதோடு அனுப்பணும். இந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தை இதில் அதிகமான எண்ணிக்கை அனுப்பக்கூடாது. உண்மையாக நீங்கள் வேண்டின ஜெபமாலைகளின் எண்ணிக்கையை அனுப்பணும். 53 மணி ஜெபமாலை வேணீங்கன்னா ஒரு தரம், 2 தரம், 3 தரம் அப்படின்னு நீங்கள் வேண்டுவீங்களா, 10, 20ன்ட்டு. அப்போ 10 ஜெபமாலை, 20 ஜெபமாலை, 30 ஜெபமாலை இப்படி நீங்கள் அனுப்புங்க. 153 மணி இல்லை, 53 மணியாக ஒரு ஜெபமாலை கணக்கிட்டு அந்த எண்ணிக்கையை நீங்கள் இத்தனை ஜெபமாலைன்ட்டுன்னு எங்களுக்கு நீங்கள் அனுப்பணும். இதில் மிக மிக நேர்மை தேவை. எண்ணிக்கை அதிகப்படுத்தணுன்ற நோக்கத்தில் இது கிடையாது. நீங்கள் உண்மையாக மாதாவுக்கு ஜெபமாலையை பிறந்தநாள் பரிசாக நான் கொடுக்குறேன்ற அந்த கருத்தில் தான் நீங்கள் வேண்டி மாதாவுக்கு ஒப்பு கொடுத்து அதனுடைய எண்ணிக்கையை நீங்கள் அனுப்பணும். அடுத்ததாக 14வது போட்டி மனப்பாட போட்டி. மனப்பாடம் செய்ய வேண்டிய இறை வார்த்தைகள் என்னென்னா, லூகாஸ் 1வது அதிகாரம் 47 முதல் 55 வரை, அதாவது மாதாவின் பாட்டு, மேக்னிஃபிகாட், மாதாவின் பாடல் இருக்கு இல்லையா, மாதா பாடுவாங்க இல்லையா, அந்த பாடலை நீங்கள் மனப்பாடம் செய்யணும். இது இன்னொன்று ஒன்று. இன்னொன்று திருவெளிப்பாடு 11:19 முதல் 12:6 வரை. மறுபடியும் சொல்கிறேன், திருவெளிப்பாடு 11:19 முதல் 12:6 வரை உள்ள வசனங்கள். இந்த போட்டியில் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம். 12ஆம் வகுப்பு வரை இருக்கிற மாணவ மாணவிகள் இதில் பங்கேற்கலாம். அவங்களுக்கு மட்டுமே இந்த போட்டி. இது தமிழ் எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கலாம். நீங்கள் இந்த ரெண்டு வசனத்தையும் இப்போ நான் சொன்ன இல்லையா, அந்த ரெண்டு வசன பகுதிகளிலும் தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் நீங்கள் சொல்லலாம். இந்த போட்டியினுடைய கால அளவு ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை.
நீங்கள் மேலே இந்த இப்போ நம்ம சொன்ன இந்த இறைவார்த்தைகளை மனப்பாடம் செய்து மனப்பாடமாக சொல்வதை வீடியோவாக எடுத்து, மிக முக்கியம், நீங்கள் மனப்பாடம் பண்ணி சொல்கிறத வீடியோவாக எடுக்கணும். அந்த வீடியோவை எடுத்து Telegram ஆப் மூலம், WhatsAppல் இல்லை, Telegram ஆப் மூலம் MC அல்லது மனப்பாட போட்டி என்று டைப் செய்து உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி எண் விவரத்துடன் ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கிற 7708202633 என்ற எண்ணுக்கு செப்டம்பர் 2க்குள் அனுப்பவும். எந்த உதவியுமின்றி மனப்பாடமாக நீங்கள் சொல்லணும். பார்த்து படித்து அனுப்புவது சரியான ஒன்றல்ல. அந்த தவறை செய்யவே கூடாது. உங்களுக்கு முன்னால் ஒரு ஷீட்டில் எழுதி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் பார்த்து படிக்கிற மாதிரிலாம் இருக்கவே கூடாது. உண்மையாகவே நீங்கள் மனப்பாடம் பண்ணி நீங்கள் ஒப்பிக்கணும். அதில் கடைசி போட்டி 15வது போட்டி மாறுவேட போட்டி. மாதாவாக அல்லது மாதா காட்சி கொடுத்த நபர்களை போன்று வேடம் அணிய வேண்டும். ஒருவர் எத்தனை வேடம் வேண்டுமானாலும் அணியலாம். இந்த போட்டியில் சிறுவர் முதல் பெரியோர் வரை பங்கேற்கலாம். இந்த போட்டியின் கால அளவு ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை. வேடம் அணிந்த பிறகு வேடம் அணிந்த காட்சிகளில் மாதா சொன்ன செய்தியை அல்லது பொதுவாக மாதா சொன்ன செய்தியை சொல்லி அதை வீடியோவாக எடுத்து Telegram ஆப் மூலம் FD அல்லது மாறுவேட போட்டி என்று டைப் செய்து உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி எண் விவரத்துடன் 7708202633 என்ற எண்ணுக்கு செப்டம்பர் 2க்குள் அனுப்ப வேண்டும். அன்பானவர்களே, இந்த போட்டிகள் பற்றிய விவரங்களை நீங்கள் இப்போ கேட்டீங்க. இப்போ மேலதிக தகவல்கள். போட்டிகளில் கலந்து கொள்வோர் தாங்கள் பங்கேற்கும் போட்டிகளில் தங்கள் சொந்த முயற்சிகளில் படைப்புகளை உருவாக்கி செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும். அதன் பின் வரும் படைப்புகள் ஏற்கப்பட மாட்டாது. போட்டியாளர்கள் மாதாவின் பிறந்தநாள் சார்பாக நடத்தப்படும் இந்த போட்டிகளில் மனசாட்சியுடனும் நேர்மையுடனும் தங்கள் சொந்த முயற்சியில் தங்கள் படைப்புகளை உருவாக்கி அனுப்ப வேண்டும். பிறர் உருவாக்கி அதை போட்டியாளர்கள் தங்கள் பெயரில் அனுப்பக்கூடாது. மேலும் இணையதளங்களில் ஏற்கனவே உள்ளதை தங்களுக்கு ஏற்றவாறு மாற்றி அவற்றை போட்டிக்கான படைப்பாக அனுப்பக்கூடாது. அவ்வாறு செய்வது மாதாவுக்கு மன வருத்தத்தையே உண்டாக்கும். ஒருவர் மேற்கண்ட 15 போட்டிகளிலும் பங்கேற்கலாம். 8 போட்டிகள் அல்லது அதற்கு மேற்பட்ட போட்டிகளில் பங்கேற்போருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும். அனைத்து போட்டிகளின் முடிவுகள் செப்டம்பர் 8ஆம் நாள் மாதா பிறந்த நாள் அன்று உங்களுக்கு அறிவிக்கப்படும். உங்களுக்கான பரிசுகள் செப்டம்பர் 15 வியாகுல அன்னை விழாவிற்குள் தபாலில் அனுப்பி வைக்கப்படும். உங்களின் சிறந்த படைப்புகள் நமது மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜ் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றில் வெளியிடப்படும். அன்பானவர்களே, கலந்து கொள்ள மறவாதீர்கள். மாதாவை மகிமைப்படுத்த தவறாதீர்கள். தொடர்பில் இருங்கள் மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல். நன்றி. மரியாயே வாழ்க.